வணக்கம். மாதவிலக்கு கோளாறு மற்றும் வெள்ளைப்படுதல் பிரச்சினை குணமாக சாப்பிட வேண்டிய பூ. மாதுளம் பூக்களை தலையில் வைத்து கொண்டால் தலைவலி, உடல் சூடு தணியும். மாதுளம்பூச்சாறு, அருகம்புல் சாறு சம அளவில் எடுத்து கலந்து வேளைக்கு 30 மில்லி வீதம் தினமும் 3 வேளையாக 3 தினங்களுக்கு உட்கொண்டால் பெண்களுக்கு ஏற்படும் உதிரப்போக்கு குணமாகும். மாதுளம் பூக்களை உலர்த்தி பொடித்து வைத்துக்கொண்டு காலையிலும் மாலையிலும் ஒரு ஸ்பூன் வீதம் சாப்பிட்டு வந்தால் இருமல் குணமாகும். பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல் பிரச்சினை குணமாக மாதுளம் பூக்கள் மற்றும் ஜீனி சேர்த்து நன்கு மசிய அரைத்து காலை மாலை ஒரு ஸ்பூன் வீதம் சாப்பிட்டு வர வேண்டும். மாதுளம் பூச்சாறு 2 ஸ்பூன் எடுத்து சிறிது கற்கண்டு சேர்த்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் சூடு தணிந்து மூலக்கடுப்பும் இரத்த மூலமும் நீங்கும். மேலும் வாந்தி, மயக்கம் போன்றவையும் குணமாகும். மாதுளம் பழத்தின் தோலை அம்மியில் நன்கு மைபோல் அரைத்து அதில் எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து அரை ஆளாக்கு எருமை தயிரில் கலந்து 3 நாட்களுக்கு காலையில் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சீதபேதி உடனே நிற்கும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.